குட் மார்னிங் பிள்ளைங்களா. போன வகுப்புல நம்ம என்ன பாடம் படிச்சோம்? அழகா ஞாபகம் வச்சிருக்கீங்க. இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி பார்த்தோம். ஸோ இந்த தேசியம் வந்து தீவிர ஒரு தேசியவாதமாக மாறுச்சு அப்படின்னு பார்த்தோம். என்னென்ன காரணங்கள் பார்த்தோம். கடைசியில என்னாச்சு, நிறைய தேசியவாதிகள் உருவானாங்க. ரெண்டு தேசியவாதிகள் இருந்தாங்க. என்னென்ன தேசியவாதிகள்? மிதவாத தேசியவாதிகள், தீவிர தேசியவாதிகள். சோ இந்த இந்திய தேசிய காங்கிரஸ்ல இரண்டு பிரிவு மக்கள் காணப்பட்டாங்க. ஒண்ணு மிதவாத தேசியவாதிகள், அடுத்தது தீவிர தேசியவாதிகள். சோ இவங்களோட செயல்பாடுகள் தான் இன்னைக்கு படிக்க போறோம். மிதவாத தேசியவாதிகள் யாரு, என்ன பண்ணுவாங்க, இவங்க எதை பின்பற்றினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறைஞ்சுதல் கொள்கையை பின்பற்றினாங்க இந்த மிதவாதிகள். என்ன பண்ணுவாங்க, எந்த ஒரு காரியம் செய்யறதா இருந்தாலும் கவனமா அணுகுமுறை இருந்துச்சு அவங்களோட அணுகுமுறை. யார்கிட்டயா பேசணும், ஏதாவது ஒரு செயல்பாடுகள் செய்யணும்னா ரொம்ப பவ்யமா பேசுவாங்க. அதான் கவனமான அணுகுமுறை இருந்துச்சு. ஆங்கிலேயரிடம் போய் போய் என்ன பண்ணுவாங்க, மன்றாடுற வேலை அவங்களுக்கு அதிகமா காணப்பட்டது. அமைதியான வழியில ஆங்கிலேயரிடம் மனுக்களை சமர்ப்பித்தார்கள். இதுதான் மிதவாதிகளின் இறைஞ்சுதல் கொள்கையாக காணப்பட்டது. ஆனா இங்க தீவிர தேசியவாதிகளோட கொள்கை எப்படி இருந்துச்சுன்னா, இதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட். ஏற்கனவே நான் போன கிளாஸ்ல சொன்ன லால், பால், பால், இவங்க மூன்று பேரு தான் தீவிர தேசியவாதிகள். ஓகே, இவங்க எங்கெங்க இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பஞ்சாப் லாலா லஜபதி ராய், அவரை தான் லால் அப்படின்னு சொல்லுவோம். கல்கத்தா பிபின் சந்திரா பால், பால் அப்படின்னு சொல்லுவோம். பம்பாய் பால கங்காதர திலகர், பால் அப்படின்ட்டு சொல்லுவோம். அடுத்தது பாத்தீங்கன்னா, இந்த தீவிர தேசியவாதிகள் எப்படி உருவானாங்க? மித தேசியவாதிகள் இருந்தாங்க. இந்த தீவிர தேசியவாதிகள் எப்படி உருவானாங்க? போன வகுப்புலயே நான் உங்களுக்கு சொன்னேன். ஆங்கிலேயர்கள் என்ன கொள்கையை பின்பற்றினாங்க? பிரித்தாளும் கொள்கை. அப்படி எக்ஸாம்பிளுக்கு நீங்க எதை பாத்தீங்கன்னா, வங்க பிரிவினை கர்சன் பிரபுவின் காலத்தில் 1905ஆம் ஆண்டு இந்த வங்க பிரிவினை நடந்தது. சோ இதுதான் காந்தியடிகளின் சகாப்தத்திற்கு முந்தைய தேசிய இயக்கம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த வங்க பிரிவினை நடந்த உடனேயே நம்ம நாட்டு மக்களுக்கு ஆங்கிலேயர்கள் மேல ஒரு வெறுப்பு வர ஆரம்பித்தது. இதுதான் தீவிர தேசியவாதிகள் எழும்புறதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. அடுத்தது இந்திய தேசிய காங்கிரஸ்க்கு அப்புறம் இன்னொரு இயக்கம் தோன்றியது, அதுதான் சுதேசி இயக்கம். சுதேசி அப்படின்றது ஏ நாடு அப்படின்னு சொல்றது. அப்ப என்ன பண்ணணும்? அந்நிய பொருட்களை பயன்படுத்தக்கூடாது, அந்நிய பொருட்களை புறக்கணிக்க ஆரம்பிச்சாங்க. அரசாங்கம், ஆங்கிலேய அரசாங்கம் என்னெல்லாம் கல்வி நிலையங்கள் கொண்டு வந்தாங்களோ அந்த கல்வி நிலையங்களுக்கு என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. வட்டார மொழி பத்திரிகைகள், நம்ம பேசுற இந்திய நாட்டில் பேசுகிற பத்திரிகைகளுக்கு தான் வளர்ச்சி அடைய வேண்டும் அப்படின்ட்டு இந்த சுதேசி இயக்கம் சொல்ல ஆரம்பித்தது. சோ இந்த சுதேசி இயக்க கொள்கையை குறித்து மகாதேவ் கோவிந்த ரானடே என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுதேசி என்பதன் பொருள் ஒருவரது சொந்த நாடு, அதாவது ஏ நாடு, புரியுதா? சோ இந்த சொந்த நாட்டுல என்ன படும், ஏ நாட்டுல என்ன பொருள் உற்பத்தி செய்யறோமோ அந்த பொருட்களோட பயன்பாடு ரொம்ப குறைவா இருக்கு. ஏன்னா என்ன பண்றாங்க ஆங்கிலேயர்கள், எங்க பொருளை தான் வாங்கணும்னு சொல்றாங்க. அதனால என் நாட்டு பொருட்கள் பயன்பாடு குறைவான மனநிறைவை கொடுத்த போதுல அதற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் அப்படின்ட்டு இந்த சுதேசி கொள்கையில சொல்றாங்க. அப்படின்ட்டு யார் சொல்றது? மகாதேவ் கோவிந்த ரானடே. ஓகே, சோ இந்த சுதேசி ஒரு சிலர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஓகே மெதுவா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு இடத்துல என்ன ஆச்சுன்னா, அந்த சுதேசி இயக்கம் போது தனித்தனி நபர்கள் வன்முறைகளுக்கு காரணமாக அமையறாங்க. எனது அந்நிய அடக்குமுறை ஆட்சி, அந்நிய நிறைய இந்தியர்களுக்கு எதிராக சட்டங்கள் வரும்போது யாருக்கு இது ரொம்ப கோபம் வருது? இளைஞர்களுக்கு, உங்களை மாதிரி வயசுல இருக்கிறவங்களுக்கு பொறுமை இழந்து காணப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில செயல்பாடுகளை ஏத்துக்கலாம், எல்லா செயல்களையும் எங்களால ஏத்துக்க முடியாது அப்படின்ட்டு ஒவ்வொரு கூட்டத்துக்கும் இளைஞர்கள் தலைமை ஏற்று போராட்டம் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இதனால தீவிர தேசியவாதிகள் அவங்களோட பொறுப்புல இருந்து தவறி விட்டார்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. சோ இனிமேல் நம்ம பொறுமையா போறதுல அர்த்தம் இல்ல, புரட்சிகள் தான் இந்திய வீரத்தன்மையை மீட்டெடுக்கும் அப்படின்ட்டு இந்த சுதேசி இயக்கத்தில் உள்ள தனி நபர்கள் யோசிக்க ஆரம்பித்தார்கள். சோ இந்த இடத்துல சில பேருக்கு வந்து படைகள், தொண்டர் படைகள், அதாவது சமிதிகள் உருவாக ஆரம்பித்தது. அந்த யாரெல்லாம் போய் அங்க போய் சேர்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்கறாங்க, நல்ல ஒரு நெறிமுறைகளை கற்றுக் கொடுக்கறாங்க. யாருக்கெல்லாம் கஷ்டங்கள் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் போய் சேவை செய்யணும்னு சொல்றாங்க. விழா காலங்களின் போது சுதேசி, அதாவது நம்ம நாட்டோட செய்திகளை தான் மக்களிடம் போய் பரப்பணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்படிதான் இந்த சமிதி சபை உருவாக ஆரம்பித்தது. ஓகே, அப்படி என்ன இந்த தேசிய இயக்கத்தை ஒடுக்குறதுக்கு காலனி அரசு அடக்குமுறைகள் கொண்டு வந்தாங்க. 1904 பல்கலைக்கழக சட்டம் கொண்டு வந்துச்சு. திருப்பி அலுவலக ரகசிய திருத்த சட்டம், அதாவது இங்க இருக்கிற விஷயத்த வெளியில யாருக்கிட்ட போய் பேசக்கூடாது, அப்படி பேசினா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்போம், அங்கங்க பொதுக்கூட்டங்கள் போடக்கூடாது, வெடி மருந்துகள் தயாரிக்க கூடாது, மற்றவங்க கிட்ட போய் இங்க இருக்கிற குறைகளை அங்க போய் சொல்லக்கூடாது, இது வந்து தூண்டுதல் குற்ற சட்டம். இந்திய பத்திரிகை சட்டம், அதாவது அரசாங்கத்துக்கு எதிராக எந்த பத்திரிகைகளையும் செய்திகள் வரக்கூடாது அப்படின்ட்டு அநேக சட்டங்கள் தேசிய இயக்கத்தை ஒடுக்க காலனி அரசு மேற்கொள்ள ஆரம்பித்தது. இந்திய தேசிய இயக்கத்தில் 3 பேர் பங்கெடுத்தாங்கன்ட்டு அவங்கள லால், பால், பால் அப்படின்ட்டு சொல்றோம். ஸோ இதுல இப்போ லால் யாரு, பால் யாரு, பால் யாரு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் லால், லாலா லஜபதி ராய். இவருக்கு இன்னொரு பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா பஞ்சாபின் சிங்கம் என அழைக்கப்பட்டார். தீவிரவாத தேசியவாத தலைவர்களில் ஒருவராக இவர் செயல்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது சூரத்தில் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றது. அதுக்கு இவர் தான் தலைவராக இருக்கணும் அப்படின்ட்டு இவர் பேரை எல்லாரும் சொல்றாங்க. லாலா லஜபதி ராய் தான் எங்களுக்கு தீவிர தேசியவாதிகளுக்கு தலைவராக இருக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சைமன் குழு இந்தியாவில் நடக்கிற காரணங்கள் பிரச்சனைகளை என்ன பிரச்சனை அப்படின்னு பாக்குறதுக்காக ஆங்கிலேயர்கள் சைமன் குழுவினரை அனுப்புறாங்க. சோ அவங்க இந்தியாவுக்கு வரும்போது அவங்க வரக்கூடாது அப்படின்றத ஒரு போராட்டம் நடைபெற்றதுக்கு இதற்கு தலைமை தாங்கியவர் லாலா லஜபதி ராய். சோ அந்த போராட்டத்துல போலீஸ் தடியடியில இவருக்கு அதிகமா காயமடைந்து கடைசியில அவர் உயிர் நீத்தார் அப்படின்ட்டு பார்க்கலாம். அடுத்தது யாரு பார்க்க போறோம்? பிபின் சந்திரபால். ஃபர்ஸ்ட் இவர் ஒரு மிதவாத தேசியவாதியா தான் இருந்தார். அவர் அந்த இறைஞ்சுதல் கொள்கையை பின்பற்றி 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 அவருக்கே கோபம் வந்து அவர் என்ன ஆயிட்டாரு, தீவிர தேசியவாதியாக மாற்றினார். வங்காளத்தில் சுதேசி இயக்கத்துல பங்கு கொண்டார். அவரோட சிறப்பு தன்மை என்னன்னா நல்லா பேசுவார், மேடை பேச்சாளர். சோ இவர் பேசுறது வந்து ஒரு அனல் மாதிரி பறந்து மூல முடுக்குல எல்லாம் மக்களிடையே தேசியவாதம் தோன்ற ஆரம்பித்தது. பால கங்காதர திலகர் இவரோட முக்கியமான முழக்கம் என்ன அப்படின்ட்டு போன வகுப்புல சொன்னேன். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அவர் வெளியிட்ட பத்திரிகைகள் கேசரி, மராட்டா போன்ற பத்திரிகைகள் ஆசிரியராக திகழ்ந்தார். இவரும் பூனாவில 1916 ஒரு தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கிய பெருமை இவருக்கு உண்டு. காங்கிரஸ் இரண்டாக பிளவுபட காரணம் மிதவாத தேசியம், தீவிரவாத தேசியம் அப்படின்ட்டு ஏன் உருவாச்சு அப்படின்ட்டு எங்க உருவாச்சு அப்படின்னு பார்க்கும்போது சூரத்தில் நடைபெற்ற மாநாட்டில் போதுதான் இந்த காங்கிரஸ் இரண்டாக பிளவுபட்டது. இந்த காங்கிரஸ் தலைவராக மிதவாதிகளின் தலைவர் யார் இருந்தாலும் ராஜ் பிகாரி கோஷ். இவங்களோட பேரை தான் ஓகே இவங்க தான் லீடரா இருக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தீவிரவாதிகள் தலைவராக யாரா இருக்கணும்னு சொல்றாங்க, லாலா லஜபதி ராய இருக்கணும்னு சொல்றாங்க. சோ இந்த ரெண்டு பிளவு ஏற்பட தவிர்க்க முடியாம லாலா லஜபதி ராய் அப்பா இந்த பிரச்சனை எல்லாம் வேண்டாம், எனக்கு வேண்டவே வேணாம், நான் யாருக்கு எதிராகவும் போட்டி போடல அப்படின்ட்டு சொல்றாங்க. சோ இங்க பிரச்சனைகளை தீர்க்க யாருமே முன் வராததுனால தீவிர இந்த காங்கிரஸ் இரண்டாக பிளவுபட்டது அப்படின்ட்டு சொல்றாங்க. கொஞ்ச நாள் போக போக இந்த தீவிர தேசியவாதம் குறைய ஆரம்பித்தது. 1908ஆம் ஆண்டுக்கு பின்னர் தீவிர தேசியவாதம் குறைய ஆரம்பித்தது. சூரத் மாநாட்டில் காங்கிரஸ் இரண்டாக பிரிந்ததுன்னு சொல்றாங்க. இதுல இறக்கத்தல சமூகத்தின் பெரும் பகுதி மக்களை ஊடுருவ மக்கள் கிட்ட போய் சொல்றதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, தவறிட்டாங்க. என்னடா எப்ப பாரு சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்களே அப்படின்றதுக்காக தீவிர தேசியவாதியம் குறைய ஆரம்பித்தது. சோ இந்த இடத்துலதான் நிறைய இளைஞர்கள் போட்டி தனி நபர் வன்முறையை ஈடுபட்டாங்கன்னு போது அலிப்பூர் அப்படின்ற இடத்துல ஒரு வெடிகுண்டு வழக்கு நடந்தது. அரவிந்த கோஷ், பரிந்தர் குமார் கோஷ் உட்பட இந்த நிகழ்ச்சினால 35 பேர் கைது செய்யப்பட்டாங்க. இவங்களுக்கு ஆதரவாக CR Das என்ன பண்றாரு, வாதாடுறாரு. ஆனா போதிய ஆதாரம் இல்லாதனால அரவிந்த் கோஷ் என்ன பண்றாங்க, ஜெயில இருந்து அவரை விடுதலை செய்ய ஆரம்பிச்சாங்க. சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, வேற நாட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இந்த நேரத்துல இப்ப இந்தியா முழுவதும் பார்த்தோம். இப்ப தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் எவ்வாறு தோன்றியது, யார் தோற்றுவித்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது வ.உ. சிதம்பரம் இவங்கதான் தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கத்தை தோற்றுவித்தவர் அப்படின்ட்டு பார்க்கலாம். சோ இவர் என்ன பண்ணாரு, இவர் என்ன உருவாக்குனாரு, என்ன ஆங்கிலேயருக்கு எதிராக செயல்பட்டாரு அப்படின்றதான் இதுல பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல திருநெல்வேலி மாவட்டத்துலதான் இந்த சுதேசி இயக்கம் பெரும் ஆதரவை பெற்றது. அரசுக்கு எதிரான கூட்டாரங்களில் என்ன பண்ணாங்க, அவங்களோட மொழியில சொற்பொழிவுகள், அப்ப புரியாது சில பேருக்குல்ல, சோ அவங்களோட மொழியில சொற்பொழிவு நடத்துனாங்க. நான் ஏற்கனவே சொன்ன பிபின் சந்திரபாலோட பேச்சு திறமையினால மக்களை என்ன பண்ணுவாங்க, அவங்க பால் இழுத்துருவாங்க. சோ சென்னையில நடைபெற்ற மெரினா கடற்கரையில ரொம்ப அழகா பேசினாங்க. இதுல கலந்து கொண்ட மாணவர்கள்லாம் வந்தே மாதரம் அப்படின்ற முழக்கத்தை முழக்கி ஐரோப்பியருக்கு எதிராக போராட்டம் செய்ய ஆரம்பிச்சாங்க. மெரினா கடற்கரையில மூர் மார்க்கெட் வளாகத்திலும் இந்த கூட்டங்கள் நடைபெற்றது அப்படின்ட்டு சொல்லலாம். அடுத்தது 1906ல வ.உ. சிதம்பரம் என்ன பண்றாங்க, ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு நீராவி கப்பல் கம்பெனியை நிறுவுறாங்க. அதுக்கப்புறம் கோரல் நூற்பாலை தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்துல ஈடுபடுறாங்க. அப்புறம் இவங்க இன்னும் அநேக பத்திரிகைகளை ஆங்கிலேயருக்கு எதிராக என்ன பண்றாங்க, தொடங்க ஆரம்பிச்சாங்க. சோ இதனால வ.உ.சியும் சிவாவும் என்ன பண்றாங்க, திருநெல்வேலியில கைதாகி ஜெயிலுக்கு கூட்டு போய் போட்டுறாங்க. அங்க திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் ஆஷ் துரை வாஞ்சிநாதன் சுட்டு கொன்றார். சோ வாஞ்சிநாதன், வ.உ. சிதம்பரம், சுப்பிரமணியம் சிவா, சந்திரபால் இவங்க எல்லாருமே தமிழ்நாட்டு சுதேசி இயக்கம் தோன்ற காரணமாக இருந்தவர்கள். வ.உ. சிதம்பரம் சுதேசி இயக்கத்திற்காக என்னென்ன முயற்சிகள் பண்ணாங்க? ஆங்கிலேயர்களோட ஏதாவது ஒரு பொருளை வந்து நம்ம எடுத்துட்டு போனோம் அப்படின்னா ஆங்கிலேயரோட கப்பல் தான் பயன்படுத்தணும். நம்ம பொருளை எடுத்துட்டு போனா கூட நம்ம வரி செலுத்தணும், நம்ம பொருளை வாங்கினாலும் வரி செலுத்தணும். அப்போ வ.உ. சிதம்பரம் என்ன யோசிக்கிறாங்க, நம்மளோட பொருளை கொண்டு போறதுக்கு ஏன் அவங்க கப்பலை நம்ம பயன்படுத்தணும், ஏன் நம்ம கப்பல் ஒண்ணு வாங்கக்கூடாது அப்படின்றதுக்காக 1906 வ.உ.சி சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியை பதிவு செய்தார். சோ என்னென்ன கப்பல் வாங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா SS Gallia, SS Lao அப்படின்ற ரெண்டு நீராவி கப்பல்களை வாங்குறாங்க. சோ இதனால ஃபர்ஸ்ட் இதுதான் இவர் முதல் முதல் தொடங்கிய சுதேசி இயக்க முயற்சிகள்.
1907ல பிபின் சந்திராபால் விடுதலை ஆக்கப்பட்டாங்க. அந்த நாளை சுதேசி தினமாக கொண்டாடினாங்க அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். சோ பிபின் சந்திராபால் விடுதலை ஆன உடனே திருநெல்வேலியில சுயராஜ்ய தினமாக சுதேசி இயக்க தலைவர்கள் கொண்டாட திட்டமிட்டு இந்த கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க கொண்டாடணும்னு நினைக்கும் போது என்ன ஏற்பட்டது? இவங்க ரெண்டு பேரும் வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் தேச துரோக குற்றத்தில் கைது செய்யப்படுறாங்க. இவங்க கைது செய்யப்பட்டோட மக்கள் அங்க இருக்கிற எல்லா காவல் நிலையத்தையும் தீனால தீ வைக்கிறாங்க. அங்கங்க கடை அடைப்பு நடக்குது. தொழிலாளர்கள்லாம் நூற்பாலையை விட்டு வெளியேறி நாங்க வேலை செய்ய மாட்டோம்னு சொல்றாங்க. சோ இவங்களோட கலவரத்தை அடக்குறதுக்காக காவல்துறையினர் என்ன பண்றாங்க, எல்லாரையும் துப்பாக்கினால சுட்டு எல்லாரையும் கொலை செய்யறாங்க. 1908ல இந்த கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தம் ஏன் நடைபெற்றது? வஉசி மற்றும் சுப்பிரமணிய சிவா இருவரும் இப்ப போய் தொழிலாளர்கிட்ட பேசுறாங்க. இதனால தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செய்யறாங்க. இதை முறியடிக்கணும் அப்படின்றதுக்காக அங்கங்க கூட்டம், ஏற்கனவே சொன்னால அடக்குமுறை, கூட்டங்கள் போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சோ அங்கங்க கூட்டங்கள் நடத்தக்கூடாது அப்படின்ட்டு அரசு என்ன பண்றாங்க, தடை விதிக்கிறாங்க. ஏன் வாஞ்சிநாதன் வந்து போய் கலெக்டர் ஆஷ கொன்னாங்க அப்படின்னு பார்க்கும்போது, தூத்துக்குடியில் சுதேசி இயக்கம் தோன்றக்கூடாது, அதனால எல்லா தலைவர்களையும் கைது செய்யறாங்க. இதனால திருநெல்வேலி நிகழ்வு பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. இதுல பாரத மாதா அப்படின்ற ஒரு புரட்சிகர குழுல வாஞ்சிநாதன் உறுப்பினராக இருக்கிறாங்க. எப்படியாச்சும் யாரையாவது ஒருத்தர் போட்டு தள்ளிடணும் அப்படின்னு யோசிச்சு ஐரோப்பிய அதிகாரி ஒருவரை கொல்வதன் மூலம் தான் நம்ம என்ன பண்ண முடியும், சுயராஜ்யம் அடைய முடியும் அப்படின்றதுக்காக ஆஷை வாஞ்சிநாதன் கொன்னாங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். சோ இந்த காரணங்களால தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் தோன்றியது, தீவிர தேசியவாதமும் தோன்றியது அப்படின்ட்டு நம்ம இந்த பாடத்துல படிச்சு முடிக்கலாம். சோ இதுவரை நம்ம என்னெல்லாம் பார்த்தோம், காலனி அரசு என்னென்ன அடக்குமுறைகள் இந்தியர்களுக்கு எதிராக கொண்டு வந்தாங்க, இதனால தமிழ்நாட்டில் தேசிய இயக்கம் எப்படி செயல் குறைந்ததுன்னு பார்த்தோம். தேசியவாதிகளின் மீது ஆங்கிலேயர்கள் என்னென்ன வன்முறைகள் எல்லாம் கட்டவிழ்த்து விட்டாங்க, இதனால யார் யார் பாதிப்படைந்தாங்க. அதுக்கப்புறம் 1916 தன்னாட்சி இயக்கத்தையொட்டி அது எப்படி ஒரு புத்து உயிரை பெற்றது அப்படின்றத நம்ம அடுத்த பாடத்துல படிக்கலாம். இதுவரை நீங்க பாடத்தை நல்லா வாசிங்க, வாசிச்சு நீங்க இந்த பாடத்துக்குரிய கேள்வி பதிலையும் படிக்க ஆரம்பிக்கலாம். Thank you girls.